திட்டினவங்களை எப்படி என்ன உடனே அது நம்மளுக்கு கெடுக்குதோ, இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தொழிலில் நஷ்டம்னு சொன்னால் அதே உணர்வு உங்களை இயக்குது. அந்த மாதிரி நேரங்களில் நாம் ஈஸ்வரான்னு உங்கள் உயிரை நினச்சி அம்மா அப்பாலாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரான்னு சொல்லி என் ரத்த நாணங்களில் கலக்க வேண்டும், என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பெறணும். இது அது எப்போ வேணாலும் இது காலையில் துருவ தியானத்தில் இதே மாதிரி மதுரையில் வச்சுங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே இதே மாதிரி ஒரு தொழிலுக்கு போகிறோம், அல்லது தொழிலில் நஷ்டம் ஆயிடுச்சு, அது எப்படி சமாளிக்கிறது? அந்த மாதிரி நேரங்களில் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெறணும், என் ரத்த நாணங்களில் கலக்கணும், என் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் பெறணும். ஒரு நிமிஷம் தியானிச்சுக்கணும். அது மாதிரி தியானிச்சு முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு சிந்தனை வரும், நாம் இப்படித்தான் இந்த தொழிலில் என்ன செய்யணுங்கிற ஒரு நிர்ணயத்தை கொண்டாங்க. இந்த நம்மகிட்ட தொழில் செய்கிறவன் நல்லா சிந்தித்து நம்மகிட்ட வேலை செய்யணும், நம்மகிட்ட உற்பத்தியாக பொருள் பயன்படுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு எண்ணம். நல்ல தெய்வீக குணங்களும் தெய்வீக சக்தியும் தெய்வீக நிலை பெறணும் நம்ம தொழிலில், நம்ம வாடிக்கையாளர் குடும்பமெல்லாம் அந்த நிலை பெறணும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு எண்ணத்தை கொண்டு வரணும். ஏன்னா ஒரு கம்ப்யூட்டரில் எப்படி இது பண்ணி வச்சிருக்கோமோ அதே மாதிரி நீங்கள் இதே மாதிரி போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அதே எண்ணம் உங்களுக்கு வந்து சேரும். நஷ்டங்கிற வார்த்தையே வரக்கூடாது, இப்படித்தான் இருக்கணுங்கிற வகையில் நிர்ணயிச்சு இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அதை செய்யக்கூடிய சக்தியும் அந்த ஞாபக சக்தியும் அந்த ஞான சக்தியும் கிடைக்கும். குழந்தையை படிக்கிறவங்களும் இதே மாதிரி எண்ணி என் கல்வியில் நல்ல ஞானமும் ஞாபக சக்தியும் நான் பெறணும் எண்ணி பழகணும். ஏன்னா இதை துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் ரத்த நாணங்கள் கலந்து என் உடல் உறுப்புகள் உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று அந்த ஆத்ம சுத்தியை செய்துக்கணும். அப்புறம் நான் கல்வி ஞானமும் கருத்தறிந்து செயல்படும் திறனும் ஞாபக சக்தியும் ஞான சக்தி பெறணும் எண்ணி அது படிக்கிறதுக்கு நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும். இதே மாதிரி குடும்பங்களில் சிக்கல் வர்றது சகஜம். வாசப்படியே நின்றா அந்த வீடு நின்றா வாசப்படி இருக்கதான் ஏதோ குறைபாடுகள் வருது அப்படின்னு இந்த குறைகளை நமக்குள் புகாத தடுக்கிறதுக்கு இதே மாதிரி ஆத்மசுத்தி செய்து இப்போ வீட்டில் கணவன் மனைவிக்கு ஏதாவது வருத்தங்கள் வந்துச்சுன்னா அந்த தெய்வீக பண்பு பெறணும், தெய்வீக அன்பு பெறணும், தெய்வீக அருள் பெறணும், என் கணவர் அல்ல என் மனைவி பெறணும், எங்கள் இருமணம் ஒன்றணும், அருள்மணம் பெறணும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி எண்ணிட்டோம்னா அப்பப்போ அந்த உணர்வுகள் மாறிடும். நம்ம வீட்டுக்குள்ளுக்கு அப்படி இருந்தாலும் கூட ரோட்டில் நாம் போகும்போது எத்தனையோ வகையான சம்பவங்களை பார்க்குறோம், சண்டை போடுறாங்க பார்க்குறோம். ஆனால் அதே உணர்வு நம்மளுக்கு அதே கோப உணர்ச்சிகள் வருது. அப்போ அந்த கோப உணர்ச்சிகள் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இதே மாதிரி ஆத்மசுத்தி செய்து அவங்க பொருள் அறிந்து செயல்படும் சக்தி பெறணும், நல்ல பண்பும் நல்ல அன்பும் அவங்களுக்குள்ளே வளரணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அவங்க உணர்வு நம்மளை இயக்காது. அப்போ நாம் இதை எண்ணி எடுக்கும்போது நம்ம உமிழ்நீர் நல்லாகும், நம்ம குடலில் நல்ல அஜீரண சக்தி கிடைக்கும், நல்ல ரத்தமாக மாறும். இது நாம் அந்த மாதிரி செய்யலைன்னா இப்போ சாதாரண வாழ்க்கையில் நம்ம வரப்போகும்போது நான் பிள்ளைய சொன்ன மாதிரி எடுத்துக்கொண்ட உணர்வு எதுவோ அதான் உடலாக மாறுது. அதனால் அந்த துணை நட்சத்திரத்தின் உணர்வு அடிக்கடி நீங்கள் சேர்த்து பழகணும். ஏன்னா உங்கள் உடல் உள்ள அணுக்களுக்கு அது அடிக்கடி அந்த அந்த சக்தியை ஏற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா நாள் அப்படியே முழுமையடையுது. அப்போ உங்களால் எல்லா சிரமங்களும் நிவர்த்திக்கக்கூடிய சக்தியும் கிடைக்குது. ஒரு விவசாயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதில் இதே மாதிரி வித்துகளை ஆத்மசுத்தி செய்து இந்த வித்து கையில் அள்ளி வச்சுட்டு ரெண்டு சாம்பலோட கலந்து இதே மாதிரி இந்த வித்து நல்லா விளையணும், நல்ல பலன் தரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இது பண்ணி போடணும், நல்ல பலன் தரும். பெரும்பகுதியான நிலைகளில் வயல்களில் ரொம்ப பூச்சி புழு வந்துச்சுன்னா இதே மாதிரி ஆத்மசுத்தி செய்து உங்கள் வயல் அளவுக்கு கண்ணுகளை செலுத்துங்க. நட்சத்திரத்தின் பேரும் பெரும் நம்ம செடி மேலே படரணும், அதில் நல்ல அணுக்கள் வளரணும், அதனுடைய மனம் செடிக்கு உரமாகணும். இதே உணர்வு தான். சொல்ல போகும்போது நாம் எந்த செடியில் கண்ணில் பார்த்து இதை எடுத்து நுகர்றோமோ இதை உணர்வு நம்ம உயிரில் பட்டு உணர்வு மூச்சாலைகளாக போது இது சூரியன் எடுக்குது. நம்முடைய கண் பார்வை எதன் மேலே படுதோ அதன் மேலே இந்த அணுக்கள் பட்ட உடனே அதிலிருந்து ஆவியின் தன்மையை செடியிலிருந்து வரக்கூடிய ஆவியை அது நுகரும். ஆனால் அது உடலாகும். ஆனால் அதனுடைய மனம் செடிக்கு உரமாகும். இப்போ சாதாரணமாக வேதனை, வெறுப்பு, சங்கடத்தோடு நீங்கள் வயலில் போய் பாருங்கள், நம்முடைய எந்த வெறுப்பான உணர்வோ அதில் பற்று அதில் விஷக்கிருமிகளாகி செடிகளே பாழாகுது. பூச்சிகள் கிருமிகள் வர்றது மனிதனால் வர்றதுதான். இப்போ நம்ம நோயோடு இருக்கிறோம், அது உணர்வோடு வேதனையோடு நாம் எடுத்து பாய்ச்சப்படும் போது எந்த உணர்வை எடுத்து உணவாக எடுத்து சாப்பிட்டோமோ அதே உணர்வு அந்த செடியோடு போகும்போது நம்ம மூச்சாலைகள் கண்ணில் பட்டோடனே அதில் இந்த விஷத்தன்மை வந்துடுது. இப்படி நம்ம அறியாமலே நம்ம தொழிலும் இதே மாதிரி நம்ம விவசாயத்தை வந்து ஒரு தொழிலே நல்லா சிறந்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சந்தர்ப்பத்தால் ஏதோ குறைபாடுகள் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வேதனையோடு அதை பார்க்குறோம். அப்போ அந்த வேதனையோட தொழில் செய்கிறவன்ட்டு நம்ம பார்த்து ஏதாவது பேசுகிறோம், முதலாளின்னு எது நம்ம பார்த்து அக்கறையோடு இருக்கிறார். இந்த உணர்வு அங்கே போய் சோர்வடைய செய்து நம்ம செய்யக்கூடிய தொழிலையும் அது சரியாக செய்ய முடியாமல் போயிடும். நாங்கள் உங்கள் அனுபவத்தில் பார்த்துக்கிறோம். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி ஆத்மசுத்தி செய்து அவங்களுக்கு நல்ல மனபலம் மனபலம் இதை உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் பயன்படுத்துறது நல்லாயிருக்கும். நம்ம ஃபேக்ட்ரி முழுவதுக்கும் இந்த வர்றவங்களுக்கு அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லா மகிழ்ச்சி சக்தி பெறணும், தெய்வீக குணமும் தெய்வீக பண்பும் தெய்வீக அருளும் பெறணும். உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் எல்லாம் பெறுவோரும் நல்லா பயன்படும். இதே மாதிரி எண்ணங்களை சொல்லுவோம்.
இந்த எண்ணங்களை எடுத்து நீங்கள் தொழிலை நஷ்டங்கிற வார்த்தையே வர வேண்டாம். நீங்கள் இதை சொல்லி நீங்கள் இது மாதிரி செய்து உங்கள் தொழில் எப்படி முன்னேற்றம் அடையுதுன்னு பாருங்க. எல்லாமே எண்ணம் தான் காரணம். ஏன்னா நம்ம உடலுக்குள்ள அதை நுகர்ந்து அந்த உணர்வுகள் பரவப்படும் போது நம்ம சொல்கிறவங்களுக்கும் கேட்குது, நம்ம உணர்வுங்க இதுலேயும் படருது. நாம் இந்த மாதிரி நாம் எடுத்து நல்ல உணர்வுகளை அனுப்பணும்னா இதே சூரியனால் கவரப்பட்டு இயக்க அணுக்கள் பூமியில பரவும். இப்போ எங்கேயோ நடக்கும் தகராறுகள், சிக்கல்கள், வெறுப்புகள், வேதனைகள், கொதித்தெழும் உணர்வுகள் வெளிப்படும் போது இதே சூரியனால் கவரப்பட்டு இந்த பூமியில படருது. ஆனால் நாம் பார்த்து கண் கண்ணால் பதிவாக்கி மீண்டும் நாம் நுகரப்பட போகும்போது நமக்குள் இன்னும் பல மடங்கு விளைஞ்சி இது வெளியில வருது. ஆனால் வெளியில வருவது நம்ம உடலுக்குள் நோயாக மாறுது, மன வலிமை குறையுது, உறுப்புகளை கெடுக்குது. ரெண்டாவது இதனால விஷக்காற்றுகளே பரவ ஆரம்பிச்சு. இதே மாதிரி நாம் ஒவ்வொரு மனிதரும் அந்த அகஸ்தியன் எடுத்த அருளை நாம் உள்ளுக்க இதே மாதிரி பதிவு செய்து இந்த அலைகளால் உங்களால் எவ்வளவு தூரம் அனுப்ப முடியுமோ அனுப்புவோம். அது உங்களுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது, இந்த நாட்டுக்கும் நல்லது, உலகுக்கே நல்லது. ஏனென்றால் இந்த விஷயம் இருந்து தீவிரவாதங்கள் ரொம்ப கடுமையாக போயிட்டு இருக்கு. அதனால்தான் இப்போ உங்களுக்கு எப்போ எல்லா உறுப்புகளுக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரரும் பெறணும் சொல்லிட்டு நல்லா உணர்ந்திருப்பீங்க. அதை எடுத்து இதே மாதிரி நீங்கள் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அஞ்சுலேருந்து ஆறுக்குள்ளே உங்களால் முடிஞ்ச மட்டும் ஆறு ஆறரை வரையிலும் எடுக்கலாம். ஒரு அரை மணி நேரமாவது உங்கள் உடல் உள்ள அந்த அணுக்களுக்கு நான் முறைப்படி உயிரை எண்ணி ரத்தத்தில் கலந்து எல்லா அணுக்களும் சிறுகுடல், பெருகுடல், கல்லீரல், மண்ணீரல், கணையங்கள், நுரையீரல், கிட்னிக்கு, இருதயம், கருவெளி, கண்மணி, அது வந்து தசைகள், எலும்புகள், நரம் மண்டலங்கள். இது காலையில் ஒரு தரம் எல்லாத்துக்கும் அந்த சக்தியை ஏற்றுக்கும். உங்களால் முடியும், வேற ஒன்றும் இல்லை. திரும்ப திரும்ப அதுலேயே உள்ளே நிற்க வேண்டாம். துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் தரேன் ஈஸ்வரா. அதை ஏங்குறோம், கண்ணை கண்ணச்சிரோம், உயிரில் ஒட்ட வைக்கிறோம், உயிர் வழி இழுக்கிறோம். அந்த உணர்வு நினைச்சு இங்கே வந்த உடனே நம்மகிட்ட இன்னும் கெட்ட அணுக்கள்லாம் இருக்குது, போகாமல் நிறுத்திடுறோம். அப்புறம் கண்ணு நினை உள்ளுக்க செலுத்தின உடனே என்ன செய்யுது, என் உடலில் உறுப்புகள்னா இதோட சேர்த்து இறங்கிடும். அப்போது அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு வீரியம் அடைந்த உடனே சங்கடமான உணர்வு இங்கே இருக்கும், இதெல்லாம் தள்ளி விட்டுரும். தான் மடி மீது இறங்கினை வைத்து வாசப்படி மீது அமர்ந்து நர நாராயணன் இறங்கினை பிளந்தாங்க. இப்படி நாம் அதை நீக்கி பழக வேண்டும். இது உங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எல்லா இதுக்கும் சீக்கிரம் கூட மாற்றிக்கலாம். ஏற்கனவே பதிவான நிலைகள் ஏராளம் இருக்குது. ஆனால் கெட்டுப்போன உறுப்புகளையும் ரொம்ப டேமேஜை வச்சுன்னு ஒன்றும் முடியாது. ஆனால் உணர்வை ஒளியாக மாற்றிட முடியும். அதனால் இந்த மாதிரி நாம் காலையில் எல்லாத்துக்கும் ஒரு பேட்டரி சார்ஜ் பண்ண மாதிரி பண்ணிக்கணும். வெளியில் போகணுமா, நம்ம எங்கே காரியத்துக்கு போகணுமோ, இப்போ நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய தொழில் இந்த மாதிரி நல்லா இருக்கணும், அங்கே மகிழ்ச்சி சக்தி படணும், உற்பத்தி பண்ணுற பொருள் பயன்படுத்துகிறவங்க நல்லா இருக்கணும், என் சொல்லு தெய்வீக நிலையாக இருக்கணும், என் செயல் தெய்வீக நிலையாக இருக்கணும், ஏன்னா என்னுடைய சொல்லு தெய்வீக பண்பாக வரணும். அந்த பண்புகள் அன்புகள் அப்படிங்கிற வகையில் இதை எடுத்து நீங்கள் என்னை தான் கீழே வரணும் அப்படின்னு நினைங்க. இதே மாதிரி யார் எதை சொன்னாலும் தங்கம் மங்குறது இல்லை, அதே மாதிரி என் மனசு மங்காத அந்த உறுதியான நிலை வேணும் அப்படின்னு இங்கே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் இங்கே முன்னாடி நிற்கும். அப்படிங்கிற போது தொழில் பண்ண யாராவது குறைகள் இருந்தால் அவன் வேணும்னு செய்யலை, ஏதோ ஒரு குறைபாடு செய்தார் பார்த்தோன்னு பட்டி நம்மளுக்கு போச்சு அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் வேலை பண்ணி சிந்திச்சு அவனுக்கு நல்ல மன உறுதி வேணும், அவன் தொழிலில் நல்ல அக்கறை சக்தி சக்தி வேணும், அவனுக்கு நல்ல திறமையான சக்தி வேணும் அப்படின்னு நம்ம எண்ணிடணும். அப்போ நமக்குள்ள அந்த உணர்வும் நல்லதாக விளையும். அவன் தவறு செய்த உணர்வு நாம் நுகர்ந்தோம்னா நமக்குள்ளுக்கு விஷயம் அந்த வேதனைன்ற விஷயம் அனுப்பி நம்ம நல்ல குணங்களை காக்க முடியல. அதான் நாம் எந்த காரியத்திலும் இதை சுட்டி காட்டுறதுக்கு தான் இந்த உலகம் நமக்குள் உருவாகக்கூடிய இடங்கள், அதாவது நல்ல உடல்கள் நம்ம உடலுக்குள் நல்ல அணுக்கள் உருவாகக்கூடிய இடங்கள்ல இருந்து இந்த லோகத்திற்கு வந்து இறங்கின்னு வந்து பல தொல்லைகளை கொடுத்து எங்கள் நல்ல காரியம் செய்ய விடாமல் தடுக்கிறான்ட்டு இந்த லோகம் நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற அத்தனையும் இயங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எவ்வளோதான் இருக்கும் உங்கள்கிட்ட நல்ல குணங்கள் என்ன செய்யுது பகருது. அப்போ நீங்கள் நல்ல காரியங்களை செய்ய முடியறதில்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டியதுதான் கண்வெளி அந்த துரு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சக்தி பெறறதுக்கு ரிஷியின் மகன் நாரதன், அதுலேருந்து வரக்கூடிய உணர்வுகள் நம்மகிட்ட எந்த பிடிவாதம் நிலை இருந்தாலும் அது உள்ளுக்கு வந்தோடனே இது சிக்கல் நீக்கி விட்டு நல்ல நேரான பாதை காட்டு. இந்த ரிஷியின் மகன் நாரதன் நாராயணன் அபிமான புத்திரன் நல்ல வழி காட்டுறான். அப்போ நமக்குள் இந்த உடல்ல அந்த சக்தி நம்மளால் கூட்ட முடியும். நான் சித்திர புத்திரனின் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்குறான். இப்போ நம்ம அடிக்கடி வேதனை வெறுப்பு சங்கடம் எல்லாம் அது பார்க்குறோம், உணர்வாகிறோம், அது புத்திரனா நம்ம உடல்ல வந்துடும். அப்போ திருப்ப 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 அவங்கள எண்றோம், இந்த மாதிரி செய்கிறானே இந்த மாதிரி செய்கிறானேன்ட்டு. அதே சமயத்தில் நம்ம குழந்தைகளோ நம்ம வீட்லேயோ குறைபாடு வந்துடுது. இப்படி செய்துட்டு என்ன உருப்படியாக போகுது அதாகுது இதாகுன்னு சொன்னோம்னா இதே உணர்வு நமக்குள் விளையுது. அப்போ நம்ம பார்த்து அந்த கணக்கு கூடிச்சுன்னா நம்ம உடனே கெடுதலுக்கு யார் மேலே சொல்கிறோமோ அவங்களும் கெடுறாங்க, அவங்களுக்கு சம்பந்தம் உள்ளவங்களும் கெடுறாங்க. அப்படி விஷயம் பரவும். ஒரு குடும்பத்தில் ஒரு இதாச்சுன்னா இதெல்லாம் பரவும். அப்போ நீ யார் நீக்கிறது? அந்த மாதிரி நேரத்தில்னா அந்த துணை நட்சத்திரத்தின் பேரருளும் பெறணும், என் உடல் உறுப்புகள் உருவாக்கி அணுக்கள் எல்லாம் பெறணும் அப்படின்னு எண்ணி இதை எடுத்து நான் உள்ளுக்கு போனோம்னா இது உண்மை நீராமான்னு அது சாந்தப்படுத்தும். நம்ம உடல் கொஞ்சம் அமைதி பெறுது, நம்முடைய நினைவு அமைதி பெறுது. அப்போ அந்த அமைதியை வச்சு நம்ம எப்படி எண்ணணும், அந்த இந்த காரியம் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற வகையில் நம்ம நினைச்சிருத்தோன்னா ஓரளவுக்கு சுத்தமாக இருக்கும். அதனால எந்த காரியத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் இப்போ ஒருத்தர் உடம்பு சரிமில்லை, உடனே நாம் ஆத்ம சுத்தி செய்து கொஞ்ச நேரம் இது பண்ணி இதை விளைக்கிறது. நாம் இனி உன் உடம்பு நல்லா இப்போ பண்ணி நல்லா இப்போ இதைத்தான் சொல்லணும்.
இப்போ நாம் இங்கே வந்தாலும் என்ன கேட்கணும்? அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும். என் உடம்புல இந்த இந்த கால் வலியில் இரும கால் வலியில் நீங்கணும், மூட்டு வலியில் நீங்கணும், அந்த அருளை பெறணும் அப்படின்னு தான் கேட்கணும். அது சொன்னவங்க கூட கேட்க மாட்டேங்கிறாங்களே. நான் இருந்தாலும் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இப்படி போனால் நீ திருப்பி வந்தாலும் இதை தான் கேட்குறாங்க. வலியா இருக்கு நீக்கல அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதை மாற்றி விடுங்கன்னு சொல்கிறேன். நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய். இப்போ நாம் இந்த மாதிரி நாம் சுவாசித்து நம்ம உடலில் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எண்ணணும். அப்போ நாம் என்ன செய்கிறோம்? நமக்குள் தீமை என்ற உணரும் போது துரு நட்சத்திரத்தின் உணர்வு நமக்கு நம்ம தீய அணுக்களுக்கெல்லாம் நாம் எடுத்தது எண்ணம் யமன். இந்த கணக்கு கூடனா எங்கே போகிறோம்? துரு நட்சத்திரத்தின் கொண்டு போனால் தீமைகளை அழிச்சிட்டு ஒளியாகிறோம். அதே சமயத்தில் வீட்டில் பையன் இப்படியே செய்துட்டு இருக்கிறானே அந்த உணர்வுகள் நமக்குள் என்ன செய்து விளையுது. இந்த கணக்கு ஒன்று அந்த வேதனை பிரகாரம் கை கால் குடைச்சல் எல்லா அணுக்களும் மடியுது. நல்ல அணுக்களை கொண்டு இப்போ எப்படி ஆட்டை அடித்து நாம் சாப்பிட்றோமோ புலி மனிதன் சாப்பிட்றோம், அதே மாதிரி நல்ல குணங்கள் அது அப்புறம் நல்ல குணங்கள் எப்படி உற்பத்தி ஆகும்? கொண்டாடுறதே கஷ்டம். ஏன்னா முதல்ல நம்ம பார்த்த நல்ல குணம் இங்கே ஊழ்வினை என்ற வித்தா இருக்குது. இத்தனை இடைஞ்சலுக்குள்ள அசுரம் இருக்கும்போது அதை வளர்த்து கொண்டாடுறது கஷ்டம். அதுக்குத்தான் ஒவ்வொரு நொடியிலும் இந்த கண் கருவிழி இருக்கும்படி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரவும் இங்கே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு தம்பி பையன் ஏதாவது நம்ம சேர பண்ணான்னா அடுத்த நிமிஷம் பார்த்துட்டோம் அவன் உணர்வு பதிவாது. அது பக்கத்துலேயே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று எண்ணும்போது அதன் இதிலே சேரு ஜாயிண்டாக இருக்கு. அப்போ அவனை எண்ணி அவன் நல்லவனாக வரணும், அவன் தெளிவானவனாக வரணும், சிந்திக்க மாற்றல் வரணும், குடும்பத்தை பொறுப்புள்ளவனாக வரணும் அப்படின்னு நம்ம சொல்லணும். இதே மாதிரி கணவன் மனைவிக்கு சண்டை வந்தாலும் அது ஒரு சந்தர்ப்பம் தான். இதே மாதிரி நம்ம அந்த சந்தர்ப்பத்தை விட்டு நம்மளுக்குள் கெடுதல் வரும். அப்போ நாம எந்த சந்தர்ப்பம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் என் ரத்தம் நான் தான் கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கணும். என் கணவர் தெய்வீக பண்பு பெறணும், தெய்வீக அன்பு பெறணும், தெய்வீக செயலாக இருக்கணும், அது தங்கத்தை போல மனசு மங்காத இருக்கணும், மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும், தெளிந்த மனம் பெறணும், தெளிவான நிலையார் பெறணும்னு நினைக்கணும். அதே மாதிரி மனைவியினுடைய நிலைகளை இதே மாதிரி எண்ணி நீங்க பாருங்க. ஏன்னா இப்படி இருக்குன்னு எண்ணும்போது வந்துடுது. அதை மாற்றி இந்த மாதிரி செய்துவாங்க. குடும்பத்தில் பண்பு வளரும், பரிவு வளரும், பாசம் வளரும். நாம் யாருமே தப்பு பண்ணலை. ஒரு வேதனையான உணர்வு நமக்குள்ள ஆனோன்னு நம்ம உடலுக்கு எத்தனை கலாட்டா பண்ணுது. நல்ல அணுக்களை தான் சித்திர புத்திரன் கணக்கு. அடிக்கடி நம்ம எடுத்தோம்னா அது வளர்ந்துக்கிட்டே போகும். நம்ம எந்த குணம் கணக்கு கூடுதோ அந்த கணக்கின் பிரகாரம் இருக்கு. தான் சிவனாலயத்தின் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் நுகரது உணர்வுகள் நம் உடலுக்குள்ளுக்கு மீண்டும் அது உருவாகுது. அந்த கணக்கு கூடினால் என்ன ஆகும்? அந்த கணக்கின் பிரகாரம் அடுத்த உடலை இன்னைக்கு உடல் நலியும் வேற உடல் உருவாக்க தயாராகிருக்கு. கோபப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க, கோபம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, அடுத்து இந்த மனித உடல்ல புலியாக பறக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. நீங்களே தயாராகிக்கணும்.
இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட்டு இந்த காற்றுல நீங்கள் எண்ணி உடனே அந்த சக்தி வர்றாப்புல தயார் செய்திருக்கு, உங்க கொடுத்துருக்கு. இது உங்ககிட்ட தான் பொறுப்புல இருக்கு. நீங்கள் காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரின்னா எங்கே போனாலும் கஷ்டங்கிற வார்த்தை உங்களுக்குள்ள புகாதபடி தடுக்கிறதுக்கு ஈஸ்வரான்னு உங்கள் உயிரை நினச்சி அம்மா அப்பா அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும். ஈஸ்வரான்னு குருதேவன் நினச்சிட்டு என் ரத்தால கலக்கணும், என் உடல் உள்ள உறுப்புகள் உருவாக்கி அணுக்கெல்லாம் பெறும். ஒரு நிமிஷம் நீங்கள் அந்த இடத்துல அமைதி நல்லா இருக்கும். இப்போ அமைதிப்படுத்திட்டு என்னதான் செய்யணும்னு நீங்கள் எண்ணுங்க, அதுக்குண்டான வழி கிடைக்கும். இப்போ உங்களை அமைதி இருக்கக்கூடாதபடி உங்களுக்கு எலும்புகள்லையும் மற்றவர்களும் வலி இருக்குது. அப்போ வலி இருக்குன்னு நீங்கள் அது மேலே எண்ணெய் செலுத்திட்டு ரெண்டு தரம் மூணு தரம் எண்ணிட்டு நேராக அதுக்கு பாய்ச்சுங்க. மூட்டில் வலி இருக்குன்னா அந்த மூட்டில் எவ்வளோ துரு நட்சத்திரத்தின் பேரல் பரவணும். அந்த மூட்டில் உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துரு நட்சத்திரத்தின் பேரல் பரவணும். கொஞ்ச நேரம் பண்ணுங்க. இப்போ கொஞ்சம் வலி இருக்குன்னு ஜாஸ்தி, அப்புறம் கொஞ்ச நேரமான அது அமைதி பெறும். இப்போ உங்களால் என்ன முடியல உங்கள் வீட்டுக்குள்ளுக்கு நீங்கள் இதே மாதிரி பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அந்த மூட்டில் துரு நட்சத்திரத்தின் பேரல் பண்ண அந்த மூட்டில் உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெறணும். அந்த மூட்டு வலி நீங்கள் அதில் உள்ள வாதம் பித்தம் இதெல்லாம் நீங்கள் நல்லாகணும். அப்புறம் காதில் சொல்கிறபடி கேளுங்க, அவங்க கேட்க வைங்க, அது சுவாசிப்பாங்க. அப்போ அங்கே என்ன அங்கே போகும், அது துரிதமாக குறையும். உங்கள் அனுபவத்தில் கொண்டாடலாம். ஆக இதுக்காண்டு முடியாத நிலைகள் இருக்குது, ரொம்ப பழமையாக இருக்குது. அதுக்கு தான் கொஞ்சம் மருந்து கூப்பிட்டு அது கொஞ்சம் தனிச்சுக்கிட்டு அதுக்கு வேண்டிய வேலையை செய்யலாம். இப்படி அனுபவப்பட்டு வந்தாக்குன்னு இந்த காற்றுல இதுவும் நிறையுது, நம்ம உடலுக்குள்ள நல்ல உணர்வும் பெருகுது, நம்ம குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய சக்தி அந்த இடத்துல வந்துடும். அப்போ இந்த மாதிரி நமக்குள்ள மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி வேணும். இப்போ டாக்டர் என்ன செய்கிறாங்க, அது அதுக்குண்டான பக்குவப்படுத்தி இது பண்ணுறாங்க. அப்போ உங்கள் ஆறாவது அறிவை டாக்டராக பயன்படுத்திக்கணும். தீமைகளை நீக்கக்கூடிய நிலைக்கு அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெறமுட்டு நம்மளுக்கு பாதுகாப்பாக சேனாதிபதியாக இருக்கணும். பூர்வ மத்தியில் நிட்டோம்னா கெட்டது உள்ளு போகாமல் தடுக்குது நம்முடைய எண்ணங்கள். நம்ம எது எதில் இந்த எண்ணம் எது இருந்தாலும் உள்ளுக்கு செலுத்துறோம். கண்ணு நினைவு எங்கே செலுத்துறோங்க பாயும். கண்ணில் பட்ட உடனே இந்த அது க கருவி அந்த கருமணியில் பட்ட உடனே எல்லா உணர்ச்சிகளும் எல்லாத்துக்கும் போய் அனுப்பும். அப்போ நீங்கள் அதுலேயும் இதை செலுத்தி எல்லாத்துக்கும் அனுப்ப வைக்கலாம். இதில் ஒன்றும் சிரமம் ஒன்றும் இல்லை. கொஞ்ச நாள் பழகிட்டோம்னா சரி, தைய கடையில் போனோடனே தச்சிடுறோமா, அவங்க தச்சு பழகணும்னு ஜர்றன்னு விட்டு போகிறாங்க. நாம் எத்தனை கோணம் மாடலாம் போகுது. இதே மாதிரி வலை பின்னுறாங்க, நான் பார்த்து பின்னால் ரெண்டும் போயிட முடியல. அவங்க பேசிக்கிட்டு நம்மகிட்ட பேசிக்கிட்டு அந்த கை விரல் என்ன செய்யும், அழுங்காமல் வலையை பின்னி கொடுத்துட்றாங்க. இதே மாதிரி ஒரு பழக்கத்தை வந்தீங்கன்னா இது ஒரு பெரிய சிரமம் இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு போனோன்னு எல்லாமே படிச்சுக்கிறோம், போய் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துருங்க. இதில் சில பேருக்கு என்ன வந்துடும், நானும் இவ்வளோ படிச்சிருக்கிறேன், என்னாலே ஜீரணிக்க முடியல, சாதாரண ஜனங்கள் என்னான்ட்டு இவங்க இதில்.
இவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இப்போ ஒரு சிலர் பொசத்து வேண்டாத பொசத்தை பாடுறாங்க, படிக்கிறாங்க, கவியில பாடுறாங்க. ஆனால் கவி பாடல என்னையா இருக்குன்னு தெரியாது. நீங்க சொல்ற பார்த்தோன்னா இது எதுலேயும் கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் என்னைக்கு நான் கற்றுக்கிறது? சும்மா எடுத்த உடனே சாப்பிட முடியும், நம்ம எடுத்தோடனே கெடுதல் நீக்க முடியும்னு இது ஒரு கஷ்டமா இருக்குது. சுற்றி வளைச்சி அங்கே போ இங்கே போ, அதை செய்ய இதை செய்ய, இந்த காட்டில் போய் தவம் இரு, இதை செய்ய யாகத்தை செய்யுங்கன்னா அது உங்களால் முடியும். உண்மையான நெருப்பு நம்ம உயிர். நாம் எந்த நெருப்பில் எந்த பொருளை போகிறோமோ அந்த மனம் வந்தே தீரும். நம்ம உயிரான நெருப்பில் எந்த உணர்வு போகிறோமோ அந்த உணர்ச்சி நம்ம உடலை இயக்கியே தீரும். அந்த உணர்வு நம்ம உமிழ்நீராக சேர்த்து நம்ம உடலை சேர்ந்தே தீரும். நாம் எதை எடுக்கணுங்கிறதான் நம்ம நெருப்புக்கு சம நம்ம உயிர். நாம் எதை என்றும் அதை இயக்கும். எது உடலாகுதோ திருப்பி என்பது கண்ணு மீண்டும் அதை எடுத்து நாம் சுவாசிக்க செய்து அதை வளர்க்கும். நம்ம எண்ணியதான் கீதையில நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய். இதெல்லாம் நம்ம பக்குவப்படுத்தணும். நம்மளுக்கு இந்த உடல் சொந்தம் இல்லாத இருக்கு, சொந்தம் கொண்டாடாதீங்க. நம்மளுக்கு சொந்தம் கொண்டாட வேண்டியதெல்லாம் இந்த உயிரால் நல்ல உணர்வு. ஆறாவது கார்த்திகை, அதை நீங்கள் சொந்தம் கொண்டாடுங்க உங்கள் வாழ்க்கையில. இதுதான் நம்மளுக்கு மிச்சம். ஏன்னா நம்ம உடல்ல இந்த மண்ணுக்கு போறதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் என்றுமே நிலையா இருக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. என்ன செய்யலாம்? நாம எதை என்றுமோ நம் உயிரில் பட்டோம், உயிரில் படுது அரங்கநாதன். நாம் நுகர்ந்த உணர்வும் நாதங்களாக வருது. அந்த உணர்ச்சிகள் தான் நம்மை ஆளுது ஆண்டாள். நாம எதை என்றுமோ அதுதான் ஆளுது. ஆண்டவன் அந்த யாரு? நமது உயிர். அதனால நாம நெருப்பு வச்சு எந்த பொருளை போடுறோமோ அதுதான் அங்கே உருவாகும். இதை போல நம் உயிர்க்கு நம்ம அந்த ஆறாவது அறிவால உயிரை போல உணர்வு பெற வேண்டும் என்ற அந்த ஆசை, அந்த எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை, இது எல்லாத்தையும் தெரிந்திடும் அருள் ஒளியாக என்னைக்கும் பிறவில்லா நிலை அடையும். அதனால இது ஒவ்வொருத்தரும் செய்ய சாயங்காலம் பாக்கியம் தொடர்ந்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்மளோட மூதாதைகள்லாம் கலந்துருப்பாங்க, அவங்க உணர்வெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ சாதாரணமாக நண்பன் நல்லா இருக்குன்னு பழகுறோம். திடீர்னு எதிர்பாராத ஒரு விபத்தானா ஆ போயிட்டான்னு என்ன உடனே இங்கே வந்துடுது, நம்ம உடலுக்குள்ளே வந்துடுது. அப்போ அதை வந்து நீக்கிறதுக்கு வழி இல்லை. அப்போ நம்ம அதை நீக்கணும்னு நினைச்சணும். அது நம்ம உள்ளுக்கு வராத ஆண் சொல்ல அப்படின்னு துணை நட்சத்திரத்தின் பேரல் போடணும், என் ரத்த நாணங்களை கலக்கணும், என் ஜீவாத்மா பெறணும் அப்படின்ட்டு இந்த நண்பன் இந்த உடலுக்கு பிரிஞ்சு சேர்ந்த ஆன்மா இந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் நம்மளுக்கு சொந்தமாக நிறைய ப சொல்லி நம்மளுக்கு ரொம்ப உதவி செய்திருப்பாங்க. அப்போ அவங்க போனோன்னு நீ என்ன அக்கறையோடு இந்த மாதிரி போயிட்டாரே, இவ்வளோ உதவி செய்தாருன்னா அவர் உடலில் கடைசி நிமிஷத்தில் எதானதோ இதெல்லாம் சொத்தாக வந்து சேரும். அவங்க உடலில் வந்தாச்சுன்னா மீண்டும் இங்கே வந்து அந்த நோயை வளர்த்து அதை அடுத்து மனிதன் அல்லாத உருவதை உருவாக்கும். அவள் உருவாக்கணும்னு என்ன செய்யணும்? அந்த துணை நட்சத்திரத்தின் பேரருளும் தரும் இந்த உடல் விட்டு பிரிஞ்சு இருந்த இந்த ஆன்மா நம்ம உடல் எடுத்துட்டு இந்த உடல் விட்டு பிரிஞ்சிருந்த ஆன்மா இந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து இந்த உடல் பெற்ற நஞ்சுகள் கரைந்து பிறவிலா பிறவியிடும் பெருநிலை என்ற நிலை அடையணும், அழியா ஒளி செல்லும்.
ஏன்னா நம்மளை திட்டு நான் எண்ணும்போது விக்கலாகுது, மனித உடலை இயக்குது. துரோகம் பண்ணான்னா புற ஓடுது, உடலை இயக்குது. ஆனால் அதே சமயத்தில் இந்த சூட்சம சரீரத்தை நம்ம எளிதில் அந்த துருவ நட்சத்திரத்தை கொண்டு போனால் அதெல்லாம் கரைஞ்சிரும். அப்போ அந்த உயிர் என்ன செய்யுது, அழியாது. அப்போ அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டது வந்து அது கொடுக்கும் சாப்பாடு எடுத்து அது ஒளியாக மாறும். ஏன்னா அது நம்ம உடல்ல இருந்து இதை சேர்த்து கொண்டு வரப்போது இது கரைஞ்சிருது, அதை எடுத்துக்குது, அது ஒளியாக மாறும். நாம் மூதாதையர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் இதுதான். முதல்ல அவர்கள் மனிதனாக பிறந்தார்கள், அந்த உணர்வு எடுத்து நாம் மனிதனாக பிறந்தோம். ஆனால் அதே சமயத்தில் மனிதனாக பிறந்த உணர்வு ஒளியாக மாற்றினாங்க, அதை எடுத்து நமக்குள் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் கடைசியில் நாம் ஒளியாக மாறும். இந்த மனிதன் கடைசி நிலை. அப்போ நாம மூதாதைகளை துணையிருந்து அனுப்பணும் இல்லை. ஒரு விதை போட்டோம், ஆலமரம் வழுது, ஆனால் அது விழுதுகள் அதை எடுத்து வளர்க்கல. அதே மாதிரி நம்முடைய மூதாதைகள் கொலை வழி நாம் வரும்போது நாம் விழுதுகள் நம்ம அந்த துணை நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று எண்ணி நம்ம அந்த ஆத்மசுத்தியை செய்து எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடல் விட்டு பிரிந்து சென்ற எங்கள் மூதாதையான குலதெய்வ உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்தில் இணைந்து இந்த உடற்பெற்ற நெஞ்சுகள்லாம் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலையை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெறணும்னு நம்ம எல்லாரும் சொன்னோம்னா அது அங்கே விண் செலுத்தினா இது கரைஞ்சிருக்கு. அதனால் அது பிறவில்லா நிலை அடைய செய்தோம்னா நீங்கள் அந்த குல வழி அடிக்கடி என்னன்னா இதே உணர்வு உங்கள் குடும்பத்தில் அத்தனை பேருக்கு இந்த பௌர்ணமிக்கு என் குடும்பத்தில் எல்லாருக்கும் இந்த அருள் படணும், இருள் நீங்கணும் அப்படின்னு என்ன நிச்சயம் அது கிடக்கும். அம்மாவாசை அன்னைக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுது? அவ துணி கொடுத்தது எல்லாம் வச்சு நீங்கள் அந்த சோகத்தை தான் எடுக்கிறீங்க. அந்த ஆன்மா உங்கள் உடலுக்குள்ளே வரும். இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மந்திரத்தை எது ஜெபிச்சாங்க உங்கள் வீட்டு வாசப்படி மண்ணை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா போதும். சின்ன இந்த மாதிரி ஒரு துணியும் ஒரு இது தலைமுடி எடுத்துகிட்டு போயிட்டா போதும். இது மந்திரவாதிங்க இதை வச்சு அவங்க என்ன நட்சத்திரத்தில் பிறந்தான்னு ஏற்கனவே சட்டப்படி நம்ம அர்ச்சனை செய்கிறோம் அவசியங்க. இதே உணர்வு அர்ச்சனை செய்தான்னா வந்துச்சு. அந்த ஆன்மாவை அங்கே கை வைக்கப்படுத்தி வச்சு அதை அவன் சொன்னபடி கேட்க வச்சு ஒருத்தர் உடலை ஏவல் பண்ணலாம். அந்த உணர்வை உள்ளுக்கு செலுத்தி கெடுதல் செய்யலாம், நல்லதும் செய்யலாம். ஆக நல்லது செய்கிறது யாரும் பயன்படுத்துகிற மாதிரி தெரியல. இந்த மாதிரி ஆன்மாக்களை கெட்டது செய்துட்டு தான் பெரும்பகுதி இருக்கிறத தவிர நல்லது எதுவும் காணும். அதனால இந்த மனிதனுடைய உணர்வு அங்கே இதாச்சுன்னா அந்த ஆன்மா இன்னொரு உடலுக்குள்ளே போகும்போது அந்த தீமையை தான் செய்யுது. பின் அதை வளர்த்து அந்த உடல் விட்டு வந்த ஒருபாடு மீண்டும் பாம்போ தேளோ ஏதோ தான் பிறக்கும். அப்போ தான் இப்போ நம்ம சாப்பாடு அவங்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கக்கூடாது.